பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். பாவம் செய்யும் போது ஆத்துமா செத்து போயிடும். ஆத்மா மனுஷன் பாருங்க, ஆண்டவர் ஆதாமை உண்டாக்கும் போது தேவ சாயலா உண்டாக்குனார் இல்லையா? ரோமர்ல சொல்லுது, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானோம். பாவம் செய்யும் போது உள்ளான ஆத்மா வந்து நம்மை வேதனைப்படுத்திக் கொண்டே இருக்கும். அப்போ இந்த ஆத்மா வாழ்ந்தா நீங்க எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்க முடியும். அப்ப சபையில பிரியமான ஒரு ஜனக்கூட்டம் இருக்கிறாங்க. அவங்க எப்படின்னா ஆத்துமாவிலே தேவனுக்கு பிரியமா இருக்கிறவங்க. ஹல்லேலூயா. சொன்ன புரிஞ்சுங்களா? சரீரத்துல இல்ல. இப்ப சரீரத்துல நான் ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு என்னுடைய ஆக்டிவிட்டி எல்லாரும் பார்க்கும்போது ரொம்ப சிரிச்சுட்டு பிரைஸ் லார்ட் பிரைஸ் லார்ட் எல்லார்கிட்டயும் அப்படியே அன்பா இருக்கிற மாதிரி காண்பிக்கிறது இல்ல. இது வந்து ஒரிஜினல் கிடையாது, இது உண்மையான ஒரு தோற்றம் கிடையாது. உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த தேவ மனுஷன் இருக்கானே, அந்த ஆத்தும மனுஷன் இருக்கிறானே, அவன் தான் உண்மையான ஆள். ஆண்டவர் தான் சொல்ற, மனுஷனுடைய முகத்தை பார்க்கறது இல்ல, நான் இருதயத்தை பார்க்கிறேன். இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமா இருக்கிறது. ஒருத்தருடைய முகத்தை பார்த்து ஆண்டவர் கண்டுபிடிக்கிறது இல்ல. சாமுவேல் கிட்ட சொல்றாரு, எப்பா நீ தோற்றத்தை பாக்குற, மனுஷனோட உருவத்தை பாக்குற, முகத்தை பாக்குற. மனுஷன் எப்போதுமே முகத்தை பார்த்துதான் என்ன செய்யறாங்க, தீர்மானிக்கிறாங்க. ஆனா தேவன் இருதயத்தை பார்க்கிறவரு. அப்போ உன் ஆத்துமா பிரியமா இருந்துச்சுன்னா, சுத்தமா இருந்துச்சுன்னா, நிச்சயமா எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருப்பாய். அதை யாருமே தடுக்க முடியாது, யாரும் தடுக்க முடியாது. அப்ப சபையில ஒரு கூட்டம் இருக்கிறது, தேவனுக்கு பிரியமான ஒரு கூட்டம், தேவனுக்கு பிரியமான சில பிள்ளைகள். அதனால சொல்ல, பிரியமானவனே, நீ எனக்கு பிரியமானவன். ஏன்னா உன் ஆத்துமா தேவனுக்கு முன்னாடி சுத்தமா இருக்குது, நீதியா இருக்குது. அதனால நிச்சயமான எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருப்பாய். எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருப்பாய். ஒருத்தன் என்ன செய்யறான், நிறைய சொத்தை சேர்த்து வச்சு நல்லா சம்பாதிச்சு தானிய கிடங்கு பெருசா கட்டி எல்லாத்துலயும் என்ன பண்றான், அதுல பல தலைமுறைக்கு சேர்த்து வச்சுட்டு அவன் சொல்றானா, அப்பாடா நான் பல தலைமுறைக்கு சேர்த்து வச்சுட்டேன், நான் இனி சந்தோஷமா இருப்பேன். அப்ப ஆண்டு சொல்ல, மதிகேடனே, இந்த இரவில உன் ஆத்துமா எடுத்துக் கொள்ளப்படுமானால் நீ சம்பாதிச்சு வச்சு எதுக்கு? ஆத்துமாவுக்காகவே நீ எதுவும் செய்யல, நீ உலக வாழ்க்கைக்காக தான் எல்லா பிரயாசங்களையும் பட்டுக் கொண்டிருக்கிறாய். உன் ஆத்துமாவை சந்தோஷத்துக்காக, ரட்சிப்புக்காக, உன் ஆத்துமாவுடைய பாதுகாப்பு ஒண்ணுமே இல்லை. அப்ப அவன் நைட்ல எடுத்துக் கொள்ளப்படுவாயினால் உன் ஆத்துமா எங்க போகும்? அதை பத்தி யோசிக்கவே இல்லையே. சரீரத்துக்குரியதை நீ சம்பாதிச்சு சேர்த்து வச்சுட்ட, ஓகே, ஆத்துமாவில் உனக்கு இளைப்பாறுதல் இல்லையே, உன் ஆத்துமாவிலே சமாதானம் இல்லையே, உன் ஆத்துமாவிலே நிம்மதி இல்லையே, அந்த ஆத்துமா அலைந்து திரிகிறதே, அந்த ஆத்துமா எங்க போகும்? அப்போ இங்க அவர் சொல்றாரு, அதனால உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. ஆத்துமா வாழ்ந்தா நீங்க எல்லாம் ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியும். நிறைய பேருக்கு சரீரத்துக்குரிய தேவையெல்லாம் சந்திக்கப்பட்ட உடனே திருப்தி அடைகிறது இல்ல. உள்ளுக்குள்ள ஒரு ஃபீலிங், ஒரு துக்கம் இருந்துட்டே இருக்கு. ஏன்னா ஆத்துமா திருப்தி ஆகல. நிலத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்துமா திருப்தி ஆகிறது சங்கீதக்காரன் சொல்றாரு. ஜெபம் பண்ண போலதான் அவருக்கு திருப்தியா இருக்குமா? ஆண்டவர் சமூகத்துலதான் அந்த ஆத்துமா திருப்தி அடையுமா? நம்ம சர்ச்சுக்கு எது வரும் தெரியுமா? நம்ம ஆத்துமாவில ஒரு பெரிய சமாதானம் உண்டாகணும், ஆத்துமா திருப்தி ஆகணும். ஆத்துமாவுக்குரிய இடம் எதுனா சபைதான். நீங்க ஆத்துமா பிரியமா இருந்துச்சுன்னா நீங்க எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருப்பீங்க. ஆகவே சபையில ஜனங்களை தேவன் பிரியமானவர்களாக இருக்க விரும்புகிறார்.